ஆண்டவரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் விலையேறப்பெற்ற நாமத்தினாலே உங்கள் யாவருக்கும் என் அன்பின் ஸ்தோத்திரத்தை இந்த காலை வேளையிலே உங்களுக்கு தெரியப்படுத்துகிறேன். பரிசுத்த மத்தேயு எழுதின சுவிசேஷம் இரண்டாம் அதிகாரம் மூன்றாவது வசனத்திலே இவ்வாறாக வாசிக்கின்றோம். ஏரோது ராஜா அதை கேட்ட பொழுது அவனும் அவனோட கூட எருசலேம் நகரத்தார் அனைவரும் கலங்கினார்கள் என்று சொல்லி பார்க்கிறோம். கிறிஸ்துவுக்குள் அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, சில சமயங்களில் நல்ல செய்திகளை நாம் கேட்கிறோம். எதிர்பார்த்திருந்த செய்திகள் கூட வாழ்க்கையில பலவிதமான திகைப்பை ஏற்படுத்தக்கூடிய சாத்தியமுள்ள செய்திகளாய் மாறுகின்றது. ஒரு புதிய முதலாளி வருவார் என்று தெரிந்திருந்தும் எதிர்பார்த்திருந்தவர் கூட எதிர்பாராத நேரத்தில் எதிர்பாராத விதத்தில் வந்துவிட்டார் என்றால் தூங்கிக் கொண்டிருக்கிற சுய சந்தோஷத்தில் லயித்திருக்கிற ஊழியர்கள் என்ன ஆவார்கள்? மகிழ்வார்களா அல்லது அவர்கள் கலங்குவார்களா? ஒரு குழந்தை பிறந்தால் மகிழ்ச்சியா அல்லது கலக்கமா? ஆனால் இங்கே எருசலேமிலே கலக்கம். இது ஏன் உண்டாயிற்று? யூதருக்கு ராஜாவாக பிறந்திருக்கிறவர் எங்கே என்று சாஸ்திரிகள் திடீரென வந்து விசாரித்த பொழுது ஏரோது திகைத்தது நியாயமான காரியம்தான். ஏனென்றால் அவன் ரோமன் அரசு, அந்த ரோம அரசினால் யூதருக்கு ராஜாவாக நியமிக்கப்பட்டவன், பாதி யூதன், தாவீதின் வம்சத்தை சேராதவன். அது மாத்திரமல்ல, என் ஜனமாகிய இஸ்ரவேல் ஆளும் பிரபு உன்னிடத்திலிருந்து யூதேயாவிலிருந்து புறப்படுவார் என்ற அந்த தீர்க்க தரிசன வாக்கியத்தை யூத தலைவர்கள் உறுதிப்படுத்திய பிற்பாடுதான் ஏரோதுவால் கலங்காமல் இருப்பது எப்படி? ஏரோது தன்னுடைய ராஜஸ்தானத்தில் நிமித்தம் அவன் கலங்கினான் என்றால் மேசியாவினுடைய வருகைக்காக காத்திருக்கிற யூதருக்கு ஏன் கலக்கம்? ஒரு வீரனாக ரோம ஆட்சியிலிருந்து தங்களை விடுவித்து ஒரு தனி ராஜ்யத்தை அமைத்து தருகின்ற ஒரு அரசியல் புரட்சியாளராகவே அவர் யூதர்கள் எதிர்பார்த்திருந்தனர். இப்படி இருக்க அவர்கள் கேட்ட செய்தி அவர்களை கலங்கடித்ததில் ஆச்சரியமில்லை. நடந்தது என்னவென்றால், ஏரோது தன்னுடைய ஆசனத்தை தக்க வைக்கும்படியாக தன்னுடைய ஆட்சியின் கீழ் இருந்த குழந்தைகளை முழுவதும் அவன் கொன்று குவித்தான். முன்னறிவித்தபடி இயேசு வந்தது போலவே முன் அறிவித்திருக்கிறபடி தம்முடையவர்களை சேர்த்துக்கொள்ள ஆண்டவராக இயேசு கிறிஸ்து ஆகாயத்தில் வருவதும், அந்த கிறிஸ்து உலகில் ஆட்சி செய்வதும், இறுதி நாட்களிலே அந்த அழிவும் நியாய தீர்ப்பும் நிச்சயம் இந்த பூமியில நடக்கும். ஆனால் இவற்றை குறித்து சிந்திக்கவே முடியாதபடி சாத்தான் மனிதர்களுடைய இருதயங்களை உலக இச்சைகளா இச்சைகளாலும் பலவிதமான குழப்பங்களாலும் குழப்பி வைத்திருக்கிறதை நாம் அன்றாடம் பார்க்கிறோம். உலக தலைவர்களோ நாட்களில் இருமாப்போ ஆய் காணப்படுகிறார்கள். மறுபக்கத்தில் அவருடைய வருகையை விசுவாசிக்கிற கர்த்தருடைய பிள்ளைகள் மெய்யாகவே இயேசு கிறிஸ்துவனுடைய வருகையை சந்திக்க மிகவும் விழிப்போடு கூட காணப்படுகிறார்களா?
ஆயத்தமாய் காணப்படுகிற அனைவரையும் அந்த திடீர் வருகையை குறித்தோ தங்கள் மரண நாளை குறித்தோ ஒரு நாளும் கலக்கமடைய மாட்டார்கள், பயப்பட மாட்டார்கள். வருகிறவர் ஒரு குழந்தையாகவோ அல்லது ஒரு புரட்சியாளராகவோ அவர் கடந்து வர வரவில்லை. அவர் எப்படி வருகிறார் என்றால் ராஜாதி ராஜாவாக, நீதியுள்ள நியாயாதிபதியாக வருவது நிச்சயம். அன்று இயேசு பிறந்த செய்தி கேட்டு அன்றைய தலைவர்களும் ஜனங்களும் கலங்கினார்கள். இன்று அவருடைய அந்த அவர் வருகிறார் என்கிறதான செய்தி நம்முடைய வாழ்க்கையிலே ஆனந்தத்தை சந்தோஷத்தை தருகிறதா? இல்லை ஒரு அலட்சிய போக்கோடு கூட வாழ்ந்து கொண்டிருக்கிறோமா? அல்லது இன்னும் அவருடைய வருகையை எதிர்நோக்கி ஆயத்தமில்லாமல் காணப்படுகிறோமா? இப்படிப்பட்ட கலக்கம் உங்களுடைய வாழ்க்கையில இன்றும் காணப்படுகிறது என்று சொன்னால், கிறிஸ்துவுக்குள் அன்பான தேவனுடைய பிள்ளைகளை, அவருடைய பிறப்பின் பண்டிகையை கொண்டாடப் போகிற நம்முடைய வாழ்க்கையிலே கலக்கங்களும் பயங்களும் மாறட்டும். அவர் கலக்கத்தை உண்டு பண்ணும்படியாக அவர் வரவில்லை, சகல ஜனங்களுக்கும் சமாதானத்தை அருளும்படியாய் கடந்து வந்தார். அவருடைய பண்டிகையை கொண்டாடுகிற உங்கள் வாழ்க்கையிலே தெய்வீக சமாதானம் உண்டாகட்டும், தெய்வீக ஆளுகை உண்டாகட்டும். அவருடைய பண்டிகையை கொண்டாட ஆயத்தப்படுகிற நம்முடைய ஒவ்வொருடைய வாழ்க்கையிலும் அவருடைய இரண்டாவது வருகையை எதிர்நோக்கியுள்ள ஒரு பயணமாக மாற வேண்டும் என்று சொல்லி பரிசுத்த ஆவியானவர் வாஞ்சிக்கிறார். அவருடைய வருகைக்காக காத்திருப்போம். அவருடைய வருகையை எதிர்பார்த்து ஆயத்தத்தோடு காத்திருப்போம். தேவ கிருபை உங்களை ஆளுகை செய்யட்டும். ஜெபிக்கலாமா? நேசிக்கிற அன்பின் பிதாவே, அப்ப ஆசீர்வதிக்கப்பட்ட இந்த காலை வேளைக்காக நாங்கள் உமக்கு நன்றி செலுத்துகிற ராஜா, நீர் மீண்டும் வரப்போகிறீர் என்கிறதா அந்த நிச்சயத்தோடு நாங்கள் இந்த பூமிக்குரிய வாழ்க்கையில் நாங்கள் வாழ்கிறோம் ராஜா. மீண்டும் வரப்போகிற எங்கள் கர்த்தாவே, இரண்டாம் வருகையை தகுந்த ஆயத்தத்தோடு எதிர்பார்த்து நாங்கள் காத்திருக்க தகப்பன் யாவருக்கும் அப்படிப்பட்ட கிருபைகளை இந்த காலை பொழுதுல யாவருக்கும் கொடுத்து வழி நடத்தும். யாவரையும் ஆசீர்வதிங்க. இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிற நல்ல பிதாவே, ஆமென், ஆமென்.
வாழ்க சாந்த பிரபுவே, வாழ்க நீதி சூரியனே, மீட்பராக வந்தவர், ஒளி ஜீவன் தந்தவர், மகிமையை வெறுத்து ஏழை கோலம் எடுத்து சாவை வெல்ல பிறந்தீர், மறு ஜென்மம் அளித்தீர், கீழ் ஜென்மித்த ராயர்க்கே விண்ணில் துத்தியம் ஏறுதே.